நண்பர்களுக்கு வணக்கம். இது பார்த்திங்கன்னா நம்ம வந்து பழத்தோட்டம்னு சொல்லி இதுக்கு முன்னாடி ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பித்தோம். அதை நான் உங்களுக்கு வீடியோ கூட போட்டிருந்தேன். இந்த இடம் வந்து ரொம்ப மோசமாக இருந்தது. அதெல்லாம் ஜேசிபி வச்சு க்ளீன் பண்ணி நல்லா மண்ணெல்லாம் போட்டு சூப்பராக தோட்டம் ஆரம்பிச்சிருந்தோம். அதை வந்து நான் உங்களுக்காக வீடியோலாம் போட்டிருந்தேன். அப்போ உங்கள்கிட்ட நிறைய பேர்ட்ட கேட்க வேற செஞ்சுருந்தேன், என்னென்ன மரங்கள்லாம் வைக்கலாம்னு சொல்லிட்டு. நிறைய பேர் நிறைய சஜஷன் சொல்லியிருந்தீங்க. ஆனால் அப்போதைக்கு வந்து அதில் வேலி இல்லைங்கிறதுனால நாங்கள் நம்மகிட்ட ஈஸியாக கிடைக்கிற மரங்களை வைக்கலாம்னு சொல்லி கொஞ்சம் வாழை, முருங்கை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பப்பாளி மரம் இதெல்லாம் வச்சுருந்தேன்.
ஆ ஆ
நல்லா வச்சு நம்ம பாதுகாக்க பாதுகாக்க நிறைய நல்லா தழுத்து காய்கள் காய்க்கிற லெவல் வரைக்கும் வந்துருச்சு. வாழையை பார்த்திங்கன்னா என்ன பண்ணாங்கன்னா நம்ம சின்னதாக வச்சு தழுத்து வரையுமே பார்த்திங்கன்னா அப்படி பிடுங்கி பிடுங்கி போட ஆரம்பிச்சிட்டாங்க வாழை மரங்களை. முருங்கையும் அப்படி தான் தழுத்து வரையுமே பார்த்திங்கன்னா தட்டி விட்டு தட்டி விட்டுட்டாங்க. இந்த பப்பாளி மட்டும் எப்படியோ ஒன்று ரெண்டு கொஞ்சம் தழுத்து வந்து கொஞ்சம் காய்கள் நிறையவே கொடுத்தது. வாழையில் பார்த்திங்கன்னா இந்த ஒரு வாழை மட்டும் தப்பிச்சுக்கிட்டு, அப்புறம் வச்ச முருங்கையில் பார்த்திங்கன்னா இந்த ஒரு முருங்கை மட்டும் எப்படியோ தப்பிச்சு, அது ஒரு முள் செடி அதுக்குள்ளே நின்னோன்னே ஓரளவு தப்பிச்சு வந்து நம்மளுக்கு காய்களும் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆக்சுவலாக என்ன ஆச்சுன்னா மற்ற மரங்கள்லாம் போயிருச்சு.
ம் ஆ பரி ஹலோ.
சரி நாங்கள் அதை விட்டுட்டோம். சரி நம்ம வந்து வேலி எதுவும் போடலை, அதனால நம்மளால் பாதுகாக்க முடியலை அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இதை விட்டுட்டோம். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஒரு வாழை மட்டும் பார்த்திங்கன்னா நாங்கள் தண்ணி விட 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 நல்ல செழிப்பாக வந்துச்சுது. சரி இந்த ஒரு வாழையை காப்பாற்றிடணும் அப்படிங்கிறதுனால நாங்கள் அதுக்கு அப்போ அடிக்கடி வந்து தண்ணியெல்லாம் ஊற்றி ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். அது என்ன ஆச்சுன்னா அந்த வாழை வந்து கொலை போட்டுச்சா, நல்லா கொலை ஒரு ரெண்டு கொலை போட்டுச்சுது பார்த்துக்கோங்க.
ஆ
கொலை போட்ட உடனே என்ன பண்ணாங்கன்னா அந்த கொலையில் தண்டு நேருக்கு கரெக்டாக ஒரு குச்சியை வச்சு ஆப்படிச்ச மணிக்கு அடித்து அந்த கொலையவே செத்து போக வச்சுட்டாங்க. ரெண்டு கொலை அது வந்து அப்படியே ஒரு கர்ப்பிணியை வந்து கொன்று போட்ட மணி கிடந்தது. வந்து பார்க்குறப்போ மனசெல்லாம் அவ்வளோ வேதனையாக இருந்தது. என்ன ஒரு வஞ்சனைன்னு தெரியல நம்ம தோட்டத்து மேலே அப்படியெல்லாம் பண்ணிட்டாங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்தில் வந்து ஒரே ஒரு ஏர்லக்கிழங்கு செடி நின்றுச்சுது. அதில் பார்த்திங்கன்னா நான் கட் பண்ணி கட் பண்ணி நல்லா பெரிய செடியாக இருந்தோன்னா ஒரு இருபது குச்சி இருக்கும். இதில் மூடி அப்படி நல்லா நட்டு வச்சுருந்தேன். நல்லா தழுத்துலாம் வந்துருந்தது, அவ்வளோ அழகாக இருந்தது. அவ்வளோ குச்சியும் பார்த்திங்கன்னா இப்போ உங்கள்கிட்ட நான் காமிச்சது ஒரு மூணு குச்சி தான் காமிச்சிருக்கேன். அவ்வளோ குச்சியும் பிடுங்கி பிடுங்கி போட்டு ஒரு செடி கூட தழுக்க வைக்கல. இப்போ பார்த்திங்கன்னா இந்த ஒன்று மட்டும் எப்படியோ பொழைச்சி நின்றுது. இப்போ நின்றுதுன்னா இந்த மணிக்கு நிற்கணும் எல்லா செடிகளுமே. எல்லாத்தையும் பிடுங்கி போட்டுட்டாங்க. ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா அது மரங்கள் நிறைய செத்து போச்சு. முருங்கை மரம் எதுவுமே இல்லை இப்போதைக்கு. இந்த வாழையும் அந்த முருங்கையும் தான் நிற்கி. அதில் ரெண்டு கொலையை கொன்னுட்டாங்களா. இப்போ வந்து மூணாவதாக ஒரு கொலை விட்டுருக்கு. அதுவும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மறைவாக இருக்குது. இன்னும் எத்தனை நாளைக்கு இருக்குதுன்னு தெரியல. கண்டிப்பாக இதை விளைஞ்சி வெட்டினோம்னா நான் கண்டிப்பாக வீடியோ போடுவேன். இப்போவுமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் டேமேஜ்லாம் தெரிய ஆரம்பிச்சிருக்கு. இது வரைக்கும் ஒன்றுமே பண்ணலை. அந்த கொலை போட்ட உடனே பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக அருவா வச்சு வெட்டுறது, அப்புறம் ஒரு கத்தி வச்சு கீறி விட்றாங்க, இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. பார்க்கலாம் ஃப்யூச்சரில் நம்மளுக்கு இந்த வாழைப்பழம் கிடைக்குதா இல்லையான்னு பார்க்கலாம். இந்த முருங்கைக்காய் இவ்வளோத்துக்கும் பார்த்திங்கன்னா இந்த முருங்கை மரத்துலேருந்து காய் கூட அவங்க பிடிங்கிற பிடுங்கிக்கிறாங்க. நான் அதை கூட ஒன்றுமே சொன்னது கிடையாது. ஏன்னா கிராமம்னா அப்படி தான் இருக்கும். எல்லார் வீட்லேயுமே எல்லாருமே இப்போ நம்மளே ஒரு பக்கத்தில் ஒரு முருங்கை மரம் இருந்தால் கேட்டு வாங்கிக்கலாம். இல்லைன்னா அவங்க எடுத்துக்கிற சொல்லுவாங்க, நம்ம கூட ப தெரிய சொல்லாமல் கூட பறிச்சுக்கலாம். அப்படி தான் இருக்கும். ஆனால் மரங்களை வந்து கொல்றது தான் எனக்கு ரொம்ப சங்கடமாக இருந்தது. அது வாழையை கொன்று போட்டது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இப்போ பார்க்கலாம் ஃப்யூச்சரில் இந்த கொலையும் நாங்கள் வெட்டி பழம் சாப்பிட்றோமா இல்லை இதுவும் எப்படி ஆகுதுன்னு சொல்லி கண்டிப்பாக நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். இதை வந்து என்னோட ஒரு நண்பர் வந்து கேட்டிருந்தாங்க, நீங்கள் பழத்தோட்டம்னு ஒன்று ஆரம்பிச்சிங்களே அது என்னாச்சு அப்படின்னு சொல்லி. எனக்கு ரொம்ப மனசு வேதனையாக இருந்தது இந்த தோட்டத்தெல்லாம் காமிக்கிறதுக்கு.
கேக்கலையா?
சரி இப்படி ஆரம்பித்தோம் இப்படி போயிருச்சே அப்படின்னு சொல்லிட்டு அதனால தான் வீடியோவே போடலை.
ஏ நம்மகிட்ட ஒரு கம்பு இருக்கு, நான் எடுத்துக்கிறேன்.
ஃப்யூச்சர் கொஞ்சமாக எடுத்து வச்சேன், அதை தான் இப்போ போட்டிருக்கேன். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் பண்ணுங்கள்.